Welcome to Kumari's Tution. இன்னைக்கு டியூஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சராசரி, இடைநிலை, முகடு, வீச்சு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா N M M S S A T எக்ஸாமில் S A T பகுதியில் நமக்கு கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானது. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா ஏற்கனவே தெரிஞ்சது தான், சரியா? ஒரு தடவை நீங்கள் வந்து ஞாபகப்படுத்திட்டு போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் எக்ஸாமில். ஏன்னா ரொம்ப ச ஈஸியானதை விட்டுட்டு வந்துடக்கூடாது. இப்போ சராசரி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃபார்முலா, சராசரி கண்டுபிடிங்கன்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சராசரி ஈக்குவல் டு கூடுதல் தொகை பை மொத்த எண்ணிக்கை. தான் நமக்கு சராசரியோட ஈக்குவேஷன் ஃபார்முலா. இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்து மாணவர்களின் மதிப்பெண்கள் அப்படின்னா ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம சராசரி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரியா? அப்போ நம்ம என்ன சராசரிங்கிறது நமக்கு என்னது? கூடுதல் தொகை பை மொத்த எண்ணிக்கை. இப்போ ஐந்து மாணவர்கள்னு கொடுத்துட்டாங்க, மொத்த எண்ணிக்கை ஐந்து, அதோட நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ரெண்டு, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தி ஒண்ணுன்னு ஐந்து மார்க் கொடுத்துருக்காங்க. அப்போ கூடுதல் தொகைங்கிறது இந்த ஐந்தையும் கூட்டணும். எத்தனை இருக்காங்க? ஐந்து மாணவர்கள், அந்த ஐந்தால வகுக்கணும். அதான நமக்கு சராசரியாக தான் இங்கே பண்ணியிருக்கோம். எண்பத்தி ரெண்டு, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தி ஒண்ணு, ஐந்தையும் கூட்டி ஐந்தால வகுக்கிறோம். இது ஐ ஐந்தையும் கூட்டினா நானூற்றி நாற்பத்தி நாலு வருது. ஐந்தால வகுத்தோம்னா நமக்கு என்ன வருது? எண்பத்தெட்டு புள்ளி எட்டு அப்படின்னு வருது. இதான் இதோட சராசரி, சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சராசரியிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு விவரங்களின் சராசரி ஐம்பத்தி ரெண்டு எனில் அவ்விவரங்களின் கூட்டுத்தொகையை காண்க. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? சராசரிங்கிறது பார்த்தீங்கன்னா போன சம்ல கூடு கூடுதல் தொகை பை மொத்த எண்ணிக்கையை கண்டுபிடிச்சோம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா சராசரியும் கொடுத்துட்டாங்க, ஏழு விவரங்கள்னு சொல்லிட்டாங்க, அந்த எண்ணிக்கையும் கொடுத்துட்டாங்க. நம்மளும் அந்த கூட்டுத்தொகை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும்? சராசரியில நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஐம்பத்தி ரெண்டு, அதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. கூடுதல் தொகை அது நமக்கு கண்டுபிடிக்கணும், தெரியாத எக்ஸ்ன்னு வச்சிருக்கிறோம். மொத்த எண்ணிக்கை ஏழு விவரங்கள்னு சொல்லிட்டாங்க, அதனால ஏழால வகுக்கிறோம், சரியா? நம்ம எப்பயும் போலதான் எக்ஸை மட்டும் இந்த சைடு கண்டுபிடிக்கிற சைடு வச்சுட்டு இங்கே டிவிஷனா இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த சைடு பண்ணால் நமக்கு என்ன வரும்? பெருக்கலாக வரும். அப்போ ஐம்பத்தி ரெண்டு ஏழை நம்ம பெருக்கணும்னா நமக்கு வந்து கிடைக்கிறது வந்து முன்னூத்தி அறுபத்தி நாலு. அப்போ கூடுதல் தொகை வந்து நமக்கு என்னது? முன்னூத்தி அறுபத்தி நாலு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பின்வரும் எண்களின் சராசரி முப்பத்தி எட்டு என்றால் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு சராசரியில இந்த மாடல்ல கேட்கலாம். பின்வரும் எண்கள் கொடுத்துருக்காங்க, அதுல ஒண்ணு வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இதோட இதோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சராசரிக்கு ஃபார்முலா என்ன? சராசரி ஈக்குவல் டு கூடுதல் தொகை பை மொத்த எண்ணிக்கை. அப்ப நமக்கு சராசரி முப்பத்தெட்டுன்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க, சரியா? அந்த முப்பத்தெட்டு அப்படியே இந்த சராசரிங்கிற இடத்துல எழுதியிருக்கோம். இந்த நம்பர் எல்லாம் கூடு கூட்டு கூடுதல் தொகையில இந்த நம்பர் எல்லாம் கூட்டிக்கணும். அப்போ எக்ஸ் பிளஸ் அவங்க கொடுத்துருக்கிற நம்பர் எல்லாம் கூட்டிக்கிறோம். மொத்தம் எத்தனை நம்பர் வருதுன்னு கவுண்ட் பண்ணீங்கன்னா பத்து வருது. அதனால பத்தால நம்ம என்ன செய்யறோம்? வகுக்கிறோம், சரியா? இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் கூட்டணும்னா நமக்கு முன்னூத்தி இருபத்தி ஏழு வருது, சரியா? அந்த எக்ஸ் அப்படியே வச்சுக்கிறோம், பிளஸ் எக்ஸ் பை பத்து. இப்போ இந்த வகுத்தல்ல இருக்கிற பத்து இந்த சைடு போனால் நமக்கு என்ன ஆகும்? பெருக்கலாகும். அப்போ முப்பத்தெட்டையும் பத்தையும் பெருக்கினா நமக்கு முன்னூத்தி எண்பது வரும், சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிளஸ் முந்நூற்றி இருபத்தி ஏழு ஈக்குவலுக்கு இந்த சைடு போனால் மைனஸ் முந்நூற்றி இருபத்தி ஏழு ஆகும். அப்போ முந்நூற்றி எண்பதுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஏழு நம்ம மைனஸ் பண்ணோம்னா நமக்கு ஐம்பத்தி மூணுன்னு கிடைக்கும். இதுதான் நமக்கு எக்ஸோட வேல்யூ.
சராசரியில பாத்தீங்கன்னா இந்த மாடல்ல ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஐந்து எண்களின் சராசரி நூத்தி நாற்பதா, ஒரு எண்ணை நீக்கும் போது சராசரி நூத்தி முப்பது என மாறுகிறது எனில் நீக்கப்பட்ட எண் என்னன்னு கேட்கறாங்க. சரியா? நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. இது எப்படி செய்யறது? சராசரிங்கிறது கூடுதல் பை எண்ணிக்கை நமக்கு. சரியா? இப்ப நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஐந்து எண்களின் கூடுதல். அந்த கூடுதல் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கொடுத்துருக்காங்க. ஐந்து எண்ணிக்கையும் கொடுத்துட்டாங்க. நம்ம சராசரி கண்டுபிடிக்கணும். அப்ப இது என்ன பண்ணிக்கலாம்? ஐந்து எண்களின் கூடுதல் அப்படிங்கிறப்போ இந்த கூடுதல் இந்த சைடு வருது. சரியா? கூடுதலை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிறோம். இந்த எண்ணிக்கை டிவிஷன்ல இருக்குது, இந்த சைடு போனா மல்டிப்ளிகேஷன் ஆகுமா? அதை தான் இங்க எழுதியிருக்கோம். ஐந்து எண்களின் கூடுதல் is equal to எண்ணிக்கை இன்ட்டு சராசரி. சரியா? அடுத்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்? ஐந்து இன்ட்டு நூத்தி நாற்பது. எண்ணிக்கை வந்து ஐந்தா, சராசரி நூத்தி நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்களா? இதை ரெண்டையும் நம்ம பெருக்கிறப்ப எழுநூறுன்னு வரும். சரியா? அடுத்து ஒரு எண்ணை நீக்கிட்டாங்கன்னா அப்ப நீக்கிறப்ப அஞ்சுல ஒண்ணு போச்சுன்னா நாலு. அப்ப நாலு எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். நான்கு எண்களின் கூடுதல் அப்படிங்கிறப்போ எண்ணிக்கை நாலா, சரியா? நூத்தி முப்பதுன்னு மாறுதுன்னு சொல்லிருக்காங்க. அப்ப அந்த நூத்தி முப்பது சராசரி மாறுதா? அந்த சராசரியை போட்டு பெருக்கணும்னா நமக்கு ஐநூத்தி இருபது வருது. சரியா? அப்ப நீக்கப்பட்ட எண் எதுன்னு கேக்குறாங்க. ஐந்து எண்களின் கூடுதல் இருக்கா, அந்த இதுல இருந்து நான்கு எண்களின் கூடுதல் இருக்கா, அதை நம்ம மைனஸ் பண்ணோம்னா கிடைக்கக்கூடிய அந்த நூத்தி எண்பது அப்படிங்கிறத நமக்கு நீக்கப்பட்ட எண். இப்போ இடைநிலை என்றால் என்னன்னு பார்ப்போம். இடைநிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள எண்களை முதல்ல ஏறு வரிசையிலோ அல்லது இறங்கு வரிசையிலோ எழுதிக்கிடணும். அதுக்கப்புறம் நடுவுல வர்ற எண்ணு தான் இடைநிலை ஆகும். சரியா? இப்ப இந்த மாதிரி நம்பர் கொடுத்து இதன் இடைநிலை என்ன அப்படின்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த நம்பர்ல உடனே நம்ம என்ன பண்ணிக்க கூடாது, இதை இதையும் கேன்சல் பண்ணு, அப்படியே டக்குன்னு நடுவுல என்ன நம்பர் இருக்குன்னு போட்டக்கூடாது. முதல்ல என்ன பண்ணணும், ஏறு வரிசையில எழுதிக்கணும். ஏறு வரிசை அப்படிங்கிறது சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர். அப்போ இந்த கொடுத்துருக்கிறதுல சின்ன நம்பர் இது ரெண்டு, அடுத்து மூணு, ஏழு, எட்டு, பன்னெண்டு, பதினைந்து, பதினாறுன்னு ஏறு வரிசையில எழுதிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், கேன்சல் பண்றோம். இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு கேன்சல் பண்ணுங்க, இதுக்கு இது ஒண்ணு கேன்சல் பண்ணுங்க, இதுக்கு இது ஒண்ணு கேன்சல் பண்ணுங்க. இப்ப நடுவுல என்ன எண் இருக்கு, எட்டுன்னு இருக்கா? இதுதான் இதோட இடைநிலை. சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டு இதுக்கு இடைநிலை என்னன்னு கேட்டாங்கன்னா அதே மாதிரி நம்ம என்ன பண்ணோம், ஏறு வரிசையில எழுதிக்கிறோம். எழுதிட்டு இதை இப்படி கேன்சல் பண்ணிட்டு வரணும்னு வச்சுக்கோங்க. இங்கிட்டு ஒரு நம்பர், இங்கிட்டு ஒரு நம்பர் கேன்சல் பண்ணிட்டு வரப்போ நடுவுல ரெண்டு நம்பர் வரும். நீங்க உடனே எட்டையும் பத்தையும் கேன்சல் பண்ணிட்டு இடைநிலை இல்லைன்னு போட்டுறக்கூடாது. ஒரு நம்பர் மட்டும் வந்தா அதான் இடைநிலை. இப்படி ரெண்டு நம்பர் வந்ததுன்னா என்ன பண்ணணும்னா ரெண்டு நம்பரையும் கூட்டி நம்ம என்ன பண்ணணும், ரெண்டால வகுத்துறணும். அப்ப எட்டையும் பத்தையும் கூட்டினா நமக்கு என்ன வரும், பதினெட்டு வரும். அது ரெண்டால வகுக்கிறப்ப நமக்கு என்ன வரும், ஒன்பது வரும். சரியா? அப்ப இதனுடைய இடைநிலை ஒன்பது. அடுத்து இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்டு இடைநிலை கேட்டிருக்காங்க. இதே நம்ம என்ன பண்ணணும், ஏறு வரிசையில எழுதணும். சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் எழுதிக்கணும். அதே மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு கேன்சல் பண்ணி விட்டுக்கோங்க. சரியா? நடுவுல ஒரு நம்பர் வந்தா அது மட்டும்தான் இடைநிலை. ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும், அது ரெண்டையும் கூட்டணும். இப்ப நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு வருது. அப்ப நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டை கூட்டி ரெண்டால நம்ம வகுக்கிறோம். நாற்பத்தி ரெண்டையும் ஐம்பத் நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன வருது, தொண்ணூத்தி ஐந்து வருது. அதை நம்ம ரெண்டால வகுக்கிறப்போ நமக்கு என்ன வரும், நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து அப்படின்னு வரும். இதுதான் இந்த கொடுத்துருக்கிற தரவுகளோட இடைநிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த N M M S எக்ஸாம்ல இடைநிலை குறித்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் தான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா நமக்கு நெகட்டிவ் நம்பரும் கொடுத்துருக்காங்க, நெகட்டிவ் நம்பர் பாசிட்டிவ் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மைனஸ்ல எப்பயுமே பெரிய நம்பர் தான் சின்ன நம்பர், அது தெரிஞ்சது தானே. அப்போ இதை ஏறு வரிசையில் எழுதுறப்போ மைனஸ்ல பெரிய நம்பர் தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். இப்போ இதுலயே கொடுக்கப்பட்டதுலேயே பெரிய நம்பர்னா மைனஸ் பதிமூணு, அதை ஃபர்ஸ்ட் எழுதணும். அதுக்கடுத்து பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா மைனஸ் எட்டு, அதுக்கடுத்தது மைனஸ் நாலு, அதுக்கடுத்தது மைனஸ் மூணு, அப்புறம் பூஜ்ஜியம், அடுத்து பார்த்தீங்கன்னா பிளஸ் ஒன்று இருக்கா, அதுக்கப்புறம் மூணு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினெட்டு, இந்த மாதிரி எழுதிக்கணும். சரியா? எழுதிட்டு இதான் அதே மாதிரி என்ன பண்றோம், அவங்க நம்ம கொடுத்துருக்கிற நம்பர் நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோமா, அங்கே உள்ள நம்பர் அந்த பத்துனா பத்து நம்பர் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். சரியா? அப்புறம் இந்த கேன்சல் பண்ணிட்டே வரோம். கேன்சல் பண்ணிட்டே வர்றப்ப நமக்கு நடுவில் என்ன நம்பர் வருதுன்னு பாருங்க, ஒரே ஒரு நம்பர் தான் வருது. அப்போ அது இதனுடைய இடைநிலை ஒன்று அப்படிங்கிறது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, இடைநிலை குறித்து ஒரு கணக்கு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்து கொடுக்கப்பட்ட தரவுகளோட இடைநிலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலயும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பாசிட்டிவ் நம்பர் நெகட்டிவ் நம்பர் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. அப்போ நெகட்டிவ் நம்பர்ல நமக்கு எது பெரிய சின்ன நம்பரு, பெரிய நம்பர் தான் நமக்கு சின்ன நம்பர். அப்போ இந்த கொடுத்துருக்கிறதுலயே மைனஸ்ல இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்களே, இதுதான் நமக்கு சின்ன நம்பர். அப்போ மைனஸ் இருபத்தி ஒன்று, அதுக்கடுத்து பெரிய நம்பர் வந்து மைனஸ் எட்டு, அதை விட பெருசு மைனஸ் நாலு, அதுக்கப்புறம் மைனஸ் மூணு, அடுத்து மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியம், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு பிளஸ் ஏழு பிளஸ் எட்டு, அப்புறம் பதிமூணு, பதினாலு அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் இதை ஏழு வரிசையில் எழுதியிருக்கோம். சரியா? இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்றோம், எப்பயும் போல இங்கிட்டு ஒரு நம்பர் இங்கிட்டு ஒரு நம்பர் கேன்சல் பண்ணிட்டே வாங்க. சரியா? கேன்சல் பண்ணிட்டே வரப்ப நடுவுல நமக்கு எத்தனை நம்பர் வருது, ரெண்டு நம்பர் வருது. அப்ப ரெண்டு நம்பர் வர்றப்ப என்ன பண்ணணும், ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கணும். அப்ப மைனஸ் ஒன்னு பிளஸ் ஜீரோ, இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால வகுக்கிறோம். சரியா? இப்போ இதுல என்ன வரும், மைனஸ் ஒன்னோட பூஜ்ஜியத்தை கூட்டினா மைனஸ் ஒன்று தான் வரும், பை ரெண்டு. சரியா? இப்போ மைனஸ் ஒன்று பை ரெண்டுன்னு இருக்கு. இப்போ ஒன்று பை ரெண்டை நம்ம ஒன்றை ரெண்டால நம்ம என்ன பண்றோம், வகுக்கணும். ஒன்று வந்து ரெண்டால வகுக்க முடியாது. அப்போ இந்த பூஜ்ஜியம் இந்த இடத்துல சேர்க்கிறப்ப என்ன பண்ணணும், நம்ம இந்த இடத்துல பாயிண்ட் வச்சுக்கோம் இல்லையா, பாயிண்ட் வச்சுட்டு இங்கே பூஜ்ஜியம் சேர்ப்போம். அப்போ ஐ ரெண்டா பத்து கேன்சல் ஆயிருதா? அப்போ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு போட்டுறக்கூடாது. இதுல என்ன இருக்கு, மைனஸ் இருக்கா, அப்போ அந்த மைனஸ் சேர்த்துக்கணும். Minus zero point five five என்பதுதான் இதோட இடைநிலை. அடுத்து வீச்சு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ வீச்சு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நம்பர் கொடுத்துட்டு இதுல இதனுடைய வீச்சு காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, வீச்சு அப்படிங்கிறது பெரிய எண் மைனஸ் சிறிய எண். கொடுத்துருக்கிறதுலே பெரிய நம்பர்ல இருந்து சிறிய நம்பரை கழிப்பதான் நமக்கு வீச்சு. இப்போ இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்து இதோட வீச்சு காண்கன்னு கேட்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கொடுத்துருக்கிறதுலே பெரிய நம்பர் எதுன்னு பாருங்க, ஒன்பது, சிறிய எண் பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போ ஒன்பதுல ஒன்னை நம்ம மைனஸ் பண்ணா கிடைக்கக்கூடிய எட்டு தான் இதனுடைய வீச்சு. அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா நமக்கு டைரக்டா நம்பர் கொடுக்காம இந்த மாதிரி முதல் ஆறு ஏழு எண்களின் வீச்சு காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் ஆறு ஏழு எண்கள் அப்படின்னு போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஏழு எண்கள் எதுல இருந்து ஆரம்பிக்கும், ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும். அப்போ ஒண்ணுல இருந்து ஆறு, இது அப்படியே போய்கிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்றோம், ஆறு எண்கள் கேட்டதுனால ஆறு வரைக்கும் எழுதிட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அப்ப இதுல பெரிய எண் எது, ஆறு, சிறிய எண் ஒண்ணு. அது ஆறுல இருந்து ஒண்ணை கழிச்சா ஐந்து. இதுதான் இதோட வீச்சு. அதே இது முதல் ஏழு முழு எண்களின் வீச்சு காண்க. முழு எண்கள் அப்படிங்கிறது நமக்கு எதுல இருந்து ஆரம்பிக்கும்? பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கும். சரியா? அதான் முதல் ஏழு முழு எண்கள்னு போட்டு என்ன போட்டிருக்கோம்? சைபர்ல இருந்து நம்ம ஆறு வரைக்கும் போட்டிருக்கோம். இதை கவுண்ட் பண்ணா ஏழு நம்பர் வந்திருக்கா? ஏழுன்னு உடனே ஏழு வரைக்கும் போட்டுறக்கூடாது. நம்ம இங்க எழுதுற நம்பர் கரெக்டா எழுதணும். நம்ம இதுல நம்பர் எழுதுறப்ப மாத்தி எழுது தப்பா எழுதிட்டோம்னா நமக்கு ஆன்சரும் தப்பா தான் வரும். ஏழு முழு எண்கள்னா ஜீரோல இருந்து ஆறு வரைக்கும் தான் எழுதணும். அப்ப இதுல எது பெரிய எண்? ஆறு. அதுல இருந்து சிறிய எண் வந்து பூஜ்ஜியத்தை கழிக்கிறப்ப நமக்கு கிடைப்பது என்னது? ஆறு. தான் இதனுடைய வீச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா முதல் ஆறு பகா எண்களின் வீச்சு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பகா எண்கள்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பகா எண்கள் அப்படிங்கிறது ஒன்னாலையும் அந்த நம்பராலையும் மட்டும் வகுப்படுறதா நமக்கு பகா எண்கள். முதல் ஆறு பகா எண்கள் எதுன்னு கேட்டிருக்கா, அதுல இருந்து அதனுடைய வீச்சு கேட்டிருக்காங்க. அப்போ ஒண்ணுங்கிறது பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல, ரெண்டு வந்து பகா எண், அடுத்தது மூணு, ஐந்து, ஏழு, அடுத்து ஒன்பதுன்னு போட்டுறக்கூடாது. சரியா? ஒன்பது வந்து பகு எண், அது மூணால வகுப்படும், அதனால ஒன்பது கிடையாது. அதுக்கடுத்து பதினொன்னு வரும், அடுத்து பதிமூணு. சரியா? இதுதான் எண்ணி பாருங்க, ஆறு நம்பர் இருக்கும். அது முதல் ஆறு பகா எண்கள் கேட்டிருக்காங்க, அதனால ஆறு நம்பர் எழுதியிருக்கோம். இதுல இது பெரிய நம்பர் எது? பதிமூணு. அதுல இருந்து நம்ம சிறிய நம்பர் எது? ரெண்டை கழிச்சா நமக்கு கிடைக்கக்கூடிய பதினொன்னு தான் இதனுடைய வீச்சு. அடுத்து முகடு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்ப கொடுக்கப்பட்டுள்ள எண்கள்ல எந்த எண் அதிக முறை வந்துள்ளதோ அந்த எண் தான் முகடு. இப்ப இப்படி ஒரு நம்பர் கொடுத்துட்டு இதுல முகடு எது அப்படின்னு கேட்பாங்க. இதுல எந்த நம்பர் அதிகமா ரிப்பீட்டா வருதுன்னு பாருங்க. இந்த இடத்துல ஒண்ணு ஒரு இடம் வந்திருக்கு, இந்த ஒண்ணு எந்த இடத்துல எல்லாம் வந்திருக்குன்னு பாருங்க. மூணு வந்து அடுத்து வந்து ரெண்டு இடத்துல வந்திருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஐந்து முறை வந்து இந்த ஒண்ணு ரிப்பீட்டா வந்திருக்கிறதுனால இதுதான் இதோடைய முகடு. சரியா? அடுத்து இந்த நம்பர்ல பாருங்க, இதுல முகடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஏழு எத்தனை டைம்ஸ் வருதுன்னு பாருங்க, ஒன்னு, ரெண்டு, மூணு டைம்ஸ் வருது. அடுத்து பத்துங்கிறது பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு டைம்ஸ் வருது. அப்ப ஏழு மூணு டைம் வருது, பத்து மூணு டைம் வருது. அப்ப இதோட முகடு எதுன்னு கேட்டாங்கன்னா செவன் கமா டென், ரெண்டு நம்பரையுமே எழுதணும். சரியா? அடுத்து இந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, ரெண்டு, நாலு, ஆறு, எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இதுல பாத்தீங்கன்னா எந்த நம்பருமே திரும்ப வரல. இந்த கொடுக்கப்பட்ட நம்பர்ல எதுவுமே திரும்ப வரல, எல்லாமே ஒரு டைம் மட்டும்தான் வந்திருக்கு. இப்படி கொடுத்து இதோட முகடு என்னன்னு கேட்டாங்கன்னா இதுக்கு நம்ம என்ன ஆன்சர் எழுதணும்? முகடு இல்லை அப்படின்னு எழுதணும். ஏன்னா கொடுக்கப்பட்ட எண்கள்ல எந்த எண் அதிக முறை வந்து வந்துட்டுள்ளதோ அதுதான் முகடு. இது எல்லாமே ஒரு டைம் தான் வருது. அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன? முகடு இல்லை அப்படிங்கிறதா இதோட ஆன்சர். இந்த நாலுமே ரொம்ப ஈஸி. சராசரி, இடைநிலை, வீச்சு, முகடு ரொம்ப ஈஸி. இது வந்து தெரியாம போயிடக்கூடாது அப்படிங்கிறதால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.